தங்கத்திலே தேரமைத்து வண்ண மலர்களினால் அலங்கரித்து தோள் மீது சுமந்து கொண்டு வேலை நகர் வழியே வலம் வருவோம். வேண்டும் வரங்களையும் தருபவளே வங்கக்கடல் குடிகொண்டே என் அன்னையே வேளாங்கண்ணியே. வேலை நகர் வாழ்பவளே எங்கள் ஆரோக்கிய தாய் மரியே.
ஒரு முறை இந்த கோவிலுக்கு சென்று மாதாவின் பாதத்தை தொட்டுவிட்டு வந்துவிட்டால் நம் உடம்பில் உள்ள அனைத்து தீய சக்திகளும் கரைந்துவிடும், மறைந்துவிடும். அதேபோல் உடலில் உள்ள நோய் அனைத்தும் மெழுகுதிரி கரைவது போல கரைந்து உடல் சுகமாகி வரும். செல்வோம் ஆடி மாதம் 6ஆம் தேதி. வாருங்கள் என் அன்பு சொந்தங்களே.